அனைவருக்கும் அஸ்ட்ரோ சடஜியின் வணக்கம். நாம் ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, திருமண பந்தம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த ஆயிரங்காலத்து பயிரை நாம் பக்குவமாக இணைக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஆனாலும் கூட நிறைய பார்த்து பார்த்து செய்யக்கூடிய, கவனமாக இருக்கக்கூடிய, காதல் என்ற தன்மையில் காதலித்து திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள் அரேஞ்ச் மேரேஜில் கூட ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, திருமணம் ஆகி விவாகரத்து அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வருது. அப்படி ஒரு ஆய்வை நம்ம மேற்கொள்ளும்போது ஒரு அற்புதமான ஒரு தன்மை கிடைத்தது. அதாவது ஒரு தம்பதி பிரிவதற்காகவே ஒவ்வொரு ஜென்மத்திலையும் இணைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மாபெரும் விஷயம் ஜோதிடத்தில் கிடைத்தது. அது எப்படி ஒவ்வொரு ஜென்மத்திலையும் இவர்கள் பிரிவதற்காகவே இணைகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இல்லையே அப்படிங்கிறது மாதிரி நமக்கு தோணுச்சு. ஏன்னா ஜோதிடம் என்பது முக்காலங்களை சொல்லக்கூடியது. கால கர்மாவனுடைய கணக்கை நமக்கு புடபோட்ட தங்கமாக விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இந்த ஜாதகத்துல இதற்கான அமைப்புகளை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான கிரகத்தன்மைகளை இருக்குது. அதே கிரகத்தன்மை அமைப்புகளை நாம் ஜாதகங்களை ஒப்பீடு பண்ணும்போது அதே போன்ற நிகழ்வு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இருக்கு. விவாகரத்து ஜாதகங்களை நாம் நிறைய எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க அதுல இந்த கிரக இணைவுகள் ஏறக்குறைய இருக்கு. இவங்களுக்கு அப்படி வாழவே முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இவர்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்து இவர்களுக்கு இந்த திருமணம் வேண்டாம், இது நல்லா இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம் தானே. ஆனா அதை நம்ம யாரும் பண்ணுவதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பொருத்தத்திலேயோ அல்லது மற்ற விஷயங்களையோ போய் நம்ம உள்ள போய் ஆய்வு செய்வதில்லை. ஆனால் சரியாக நம்ம ஆய்வு செய்வோமானால் இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் நல்ல தம்பதியரை நாம் தாராளமாக உருவாக்க முடியும். அப்போ இந்த ஜாதகத்துல ஒவ்வொரு தம்பதியரும் பிரிவதற்காக வேண்டியே இணையக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பை சொல்றாங்க. பாருங்க, இந்த தம்பதிகள் திருமணம் பண்ணிக்கொள்வார்கள், ஆனால் பிரிஞ்சிருவாங்க. அப்ப இப்படியான அமைப்பு ஒவ்வொருடைய ஜாதக ரீதியாக நம்ம ஆய்வு பண்ணும்போது ஜோதிடர்களாகிய நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும், இந்த ஜாதகம் வந்து பிரிவதற்காக தான் இணைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் நம்ம வந்து அதை சுட்டி காட்டலாம், இது வந்து பரிகாரத்துக்கு உட்பட்டது, சில பரிகாரங்களை எடுத்துக்கொண்டால் கூட இதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம், அல்லது வந்து வழிபாடுகள். அப்படி இல்லையா அந்த தம்பதியர், அந்த கணவன் மனைவி ஆக போறவங்ககிட்ட நம்ம வந்து சொல்லலாம், இந்த ஜாதக அமைப்பு பிரகாரம் பிரிவதற்காக வேண்டியே இணையக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கு. ஒவ்வொரு ஜென்மாவிலும் நீங்களே கணவன் மனைவியாக இணைகிறீர்கள். ஒவ்வொரு ஜென்மாவிலையும் ரெண்டு பேரும் வந்து பிரிந்து கொண்டு அடுத்த ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு சிறப்பாக வாழ்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நம்ம சொல்லணும். அப்ப அவர்களுக்கு வந்து ஒரு வைராக்கியம் வரும், ஓ ஒவ்வொரு ஜென்மாவிலையும் நம்ம வந்து பிரிவதாக தான் இருக்கிறோம், அப்ப இந்த ஜென்மாவில் நாம் பிரியாமல் இருப்பதற்கு என்னெல்லாம் உபாயங்கள் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த விஷயங்களை அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டார்களானால் மிக சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து தோணும், ஒவ்வொரு ஜென்மாவிலையும் இவர்கள் வந்து பிரிவுறதுக்காக வேண்டியே இணைகிறாங்க அப்படின்னா அந்த ஆண் பெண் ஜாதகம் இருவர் ஜாதகத்திலையும் இந்த தன்மை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. யாராவது ஒருவர் ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கும். அப்ப இதை வந்து எப்படி நம்ம வந்து பார்க்கறது அப்படின்னாக்கு, இதற்கு நமக்கு வந்து சஷ்டியாம்சம் அப்படின்னு ஒரு சக்கரம் இருக்கு. நம்ம ஜோதிடத்துல வந்து வர்க்க சக்கரம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். வர்க்க சக்கரங்கள் எண்ணற்ற சக்கரங்கள் இருக்கு. அதுல வந்து சஷ்டியாம்ச சக்கரம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த சஷ்டியாம்ச சக்கரத்துல தான் இந்த ஒவ்வொரு ஜென்மாவளியும் இவர்கள் கணவன் மனைவியாக இணைந்து பிரிகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து சொல்ல வரும். அப்ப வந்து இதற்கான விதி என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கு வந்து, ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி, ஒரு ஜாதகத்தின் லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியும் சஷ்டியாம்சம் இருக்கு இல்லையா, சஷ்டியாம்சத்தின் ஏழாம் இடத்த அதிபதியும் எட்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஆறாம் இடத்துல இருந்தாலோ இவர்கள் ஒவ்வொரு ஜென்மாவிலையும் சேர்ந்து பிரிகிறார்கள். திருமண பந்தத்தை உருவாக்கி கணவன் மனைவியாக ஆன பிறகு பிரிகிறார்கள். இது ஒவ்வொரு ஜென்மத்திலையும் இருக்கு அப்படிங்கிறது. இன்னொரு விதி என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையும் சுக்கிரன் இருக்கார் இல்லையா, இந்த சுக்கிர பகவான் லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து அல்லது சுக்கிரன் ஏழாம் இடத்த அதிபதி இவர்கள் சஷ்டி அம்சத்தில் 2, 3, 8, 11, 12ஆம் இடங்கள்ல இருந்தாங்கன்னா இவர்களும் ஒவ்வொரு ஜென்மாவிலையும் பிரிவதற்காகவே இணைகிறார்கள் அப்படின்னு வந்து பாரம்பரிய ஜோதிடம் மிக தெளிவாக சொல்லுது. அப்ப வர்க்க சக்கரங்கள் வந்து நமக்கு எவ்வளவு நுண்ணியமான, எவ்வளவு துல்லியமான பலன்களை நாம் பார்த்து அறிந்து கொள்வதற்கு உதவுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கொள்ளணும். அப்படியான ஒரு ஜாதகத்தை நான் சமீபத்தில் பார்க்க நேர்ந்தது. அவ்வளவு அன்பாக, அவ்வளவு பிரபலமாக, அவ்வளவு வந்து ஃபேமஸாக செய்த ஒரு திருமண பந்தம் முறிவில் வந்து நிற்கிது. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து நாம் வந்து சொல்லியிருந்தோம், இந்த ஜாதகம் ஒவ்வொரு ஜென்மத்திலும் பிரிவதற்காகவே இவர்கள் இணைகிறார்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னோம். அவர்களுக்கு வந்து பெரும் வியப்பாக இருந்தது. அது என்ன சார், பிரிவதற்காகவே இணைகிறார்கள் என்றால் அந்த இணைவை ஏன் நம்ம வந்து சேர்த்து வைக்க வேண்டும்? அதை வந்து சேர்க்காமலேயே வந்து நம்ம வந்து தவிர்த்து விடலாமே, அவர்களுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். உண்மைதான், நாம வந்து தவிர்க்கலாம் அல்லது அவர்களுக்கான ஆலோசனையை சொல்லி அதிலிருந்து விடுபட வைக்கலாம். ஆனா சில நபர்கள் அந்த விஷயத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அந்த இணைவை ஏற்படுத்துகிறது. அப்ப அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம் திருமணம் என்பது, இப்ப திருமண பொருத்தத்துல வந்து நிறைய பேர் பாருங்க 10 பொருத்தத்தாலேயே நிப்பாட்டிடுறாங்க. ஆனா பொருத்தத்துல நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அவ்வளவு டீப்பா வந்து யாரும் ஜோதிடர்களும் பார்க்கறதில்ல, அந்த வர்றவங்க வந்து அது தன்மையான விஷயங்கள் வந்து கேட்டு அறிவது கிடையாது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆழமா சிந்திப்பதற்கும் ஆழமான கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அதற்கான நேரத்தை ஜாதகம் பார்க்குறவங்க கொடுக்கணும். ஒரு 50 ஜாதகத்தை கொண்டு போய் இதுல வந்து ஃபில்டர் பண்ணி எனக்கு ஜாதகத்தை கொடு அப்படின்னாக்க 50 ஜாதகத்தை அவர் வந்து எத்தனை நாளையில ஃபில்டர் பண்றது, அவருக்கு என்ன வந்து பீஸ் கொடுப்பாங்க? அப்ப அந்த ஜாதகத்தை வந்து நான் தெளிவாக தான் ஆய்வு பண்ணுவேன் அப்படின்னு வந்து ஜோதிடர்கள் நீங்க சொல்லிட்டு இதற்கான இவ்வளவுதான் தச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு தெளிவான முறையில வந்து நீங்க பார்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். அப்ப இந்த இதுக்கு வருவோம் நம்ம. இப்போ ஒவ்வொரு ஜென்மாவிலையும் இவர்கள் பிரிவதற்காகவே இணைகிறார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதற்கான விதியையும் வந்து சொன்னோம். அதாவது ஒரு ஜாதகத்தின் லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதியும் சஷ்டியாம்ச 7ஆம் இடத்த அதிபதியும் இணைந்து அவர்கள் 6 6 அல்லது வந்து 12 இருந்தாங்க அப்படின்னாக்க ஒவ்வொரு ஜென்மத்திலும் பிரிவதற்காகவே இணைகிறார்கள். அடுத்த ஒரு விஷயம், சுக்கிரன் அல்லது 7ஆம் இடத்த அதிபதியும் இணைந்து சஷ்டி அம்சத்தில், நான் சொல்ற விஷயம் எல்லாமே வந்து ராசி கட்டத்தில் வந்து பார்க்கக்கூடாது, சஷ்டி அம்சத்தில் பார்க்கணும். ஆனா ராசி கட்டத்தினுடைய கிரகத்தையும் நம்ம எடுக்கிறோம், சஷ்டி அம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் நம்ம எடுக்கிறோம். அப்ப ராசியில 7ஆம் இடத்த அதிபதியும் சஷ்டியாம்ச 7ஆம் இடத்த அதிபதியும் 6, 8, 12 சஷ்டியாம்சத்துல இருந்தா இவர்கள் ஒவ்வொரு ஜென்மாவிலும் பிரிவதற்காகவே இணைகிறார்கள். அதுக்கடுத்து ராசியில வந்து சுக்கிரன் யார் வேணாலும் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். அந்த சுக்கிரன் சஷ்டியாம்சத்துல அல்லது வந்து சுக்கிரனும் ராசிக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியும் சஷ்டி அம்சத்தில் 2, 3, 8, 11, 12 இந்த இடங்களில் பரவலாக இருந்தாலும் அல்லது வந்து சேர்ந்து இருந்தாலும் இவர்கள் பிரிவதற்காகவே இணைகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்ப பாருங்க, ஒரு டிஸ்பிளேல வந்து ஒரு ஜாதகத்தை வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகம். 11/8/1999 5 PM மதுரையில் வந்து பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு பாருங்க, லக்னம் என்பது மகர லக்னம், ராசி வந்து கடக ராசி, நட்சத்திரம் வந்து ஆயிலி நட்சத்திரம் 3ஆம் பாதம். இப்ப இந்த ஜாதகம் பாருங்க, லக்னம் மகர லக்னமாகி லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி யாரு? சந்திரன். நாம என்ன சொல்றோம்? லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியும் சஷ்டியாம்சத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதியும் இணைந்து 6, 8, 12 இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விதியை வந்து சொல்றோம். இப்ப இந்த ஜாதகத்தை அப்படியே வச்சுட்டு சஷ்டி அம்சத்துக்கு வாங்க. சஷ்டி அம்சத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க சஷ்டி அம்ச லக்னம் என்பது மகரமாக இருக்கு. ஏழாம் இடத்த அதிபதி சந்திரனா இருக்கிறாரு. இவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்களோடு சேர்ந்து சஷ்டி அம்சத்திற்கு 8ஆம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறார். அப்ப இது நமக்கு என்ன உணர்த்துது? இவர்கள் ஒவ்வொரு ஜென்மாவிலும் பிரிவதற்காகவே இணைகிறார்கள். சரி, இந்த ஒரு விதி மட்டும்தானா அப்படின்னா இன்னொரு விதியையும் பாருங்க. சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எங்க வேணாலும் இருக்கலாம்னு சொல்லிட்டோம். சுக்கிரனை மட்டும் நம்ம எடுத்துட்டா போகணும். அங்க ராசியில வந்து எங்க இருக்கிறாருன்னு நம்ம வந்து பார்க்க தேவையில்லை. ஆனா ஏழாம் இடத்தை அதிபதியை பார்க்கணும். இப்ப நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை அதிபதி யாரு? சந்திரன். இப்ப அப்படியே வந்து சஷ்டி அம்சத்துக்கு வாங்க. இந்த சஷ்டி அம்சத்துல பாருங்க, இந்த ஏழாம் இடத்தை அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் 8ல இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி அம்சத்துல வந்து 12ல இருக்கிறார். அப்ப இந்த சுக்கிரனும் அந்த ஏழாம் இடத்த அதிபதியும் 6, அதாவது 2, 3, 8, 11, 12 இருந்தாக்கு யாரு? சுக்கிரனும் ஏழாம் இடத்த அதிபதியும் சேர்ந்து இருந்தாலும் அல்லது வெவ்வேறு இடங்கள்ல பரவலாக இவர்கள் இந்த மேற்குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தாலும் இவர்கள் ஒவ்வொரு ஜென்மாவிலும் பிரிவதற்காகவே இணைகிறார்கள். இப்ப இந்த ஜாதகத்தை வந்து பாருங்க, தெளிவா வந்து இந்த பிக்சர் ரெண்டையும் ஒண்ணு மேல ஒண்ணு கீழே ஒண்ணு காட்டுற பாருங்க. இப்ப இந்த ஜாதகத்துல மேல இருக்கிறது ராசி கட்டம். ராசிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியும், ராசி கட்டம். ரெண்டாவது காட்டி இருக்கக்கூடிய இந்த கட்டம் பார்த்தீங்க அப்படின்னாக்க சஷ்டி அம்ச கட்டம். இந்த சஷ்டி அம்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசிகளை ஒவ்வொரு ராசியையும் 60 பங்காக பிரித்தறிவதுன்னு பேர். நம்ம ஒரு ராசியை ஆய்வு பண்றோம் அப்படின்னா அது 60 பங்கா வந்து பிரிச்சுட்டா அது என்ன தன்மையை கொடுக்கும் அப்படின்னு ஒரு துல்லித பலனுக்கு உதவக்கூடியதுதான் சஷ்டி அம்சம். இப்ப இந்த சஷ்டி அம்சம் பாருங்க, மேல இருக்கக்கூடியது ராசி கட்டம், மகர லக்னம், ஏழாம் இடத்ததிபதி சந்திரன், அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க வந்து சஷ்டியாம்சம் வரீங்க. சஷ்டியாம்ச லக்னம் வந்து மகரம், ஏழாம் இடத்தை அதிபதி சந்திரன். இப்ப ரெண்டுமே ஏழாம் இடத்தை அதிபதியா சந்திரனா வந்துட்டார். அவர் வந்து சஷ்டியாம்சத்துல வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார், முதல் விதி. ரெண்டாவது சுக்கிரனை நீங்க பாக்குறீங்க. இந்த சுக்கிரன் வந்து எங்க வேணாலும் இருக்கலாம், அது குறிப்பிட்ட இடம் தாங்கிறது இல்லை. ஆனா ராசிக்கு ஏழாம் இடத்தை அதிபதி சந்திரன். இப்ப அப்படியே சஷ்டியாம்சம் வந்தீங்கன்னாக்க ஏழாம் இடத்தை அதிபதியான சந்திரன் 8ல இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து 12ல இருக்காரு சஷ்டியாம்சத்துல. இந்த காரணங்களால ஒவ்வொரு ஜென்மத்திலையும் இவர்கள் பிரிவதற்காகவே இணைகிறார்கள் என்ற ஒரு ஜோதிட விதி பாரம்பரிய ஜோதிடத்தில் எவ்வளவு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளணும். அதனால வந்து ஜோதிடத்தை ஜாதகத்தை ஆய்வு பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குமாயின் அவர்களுக்கு வந்து தக்க ஆலோசனை சொல்லுங்க. அதற்கான பரிகார வழிபாடுகளை வந்து வலியுறுத்தலாம். அல்லது அவர்களுக்கே தம்பதிகளுக்கே இது மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை வந்து நீங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அனுபவம் சார்ந்த ஆய்வுகளை வந்து அவர்களுக்கு சொன்னீர்களானால் அவர்களுடைய வாழ்க்கை தரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், உங்களையும் ஜோதிடத்தையும் போற்றுவார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Astro Sadai Ji. நன்றி, வணக்கம்.